Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு நான் மனதார வேண்டிக்கிறேன். இன்றைக்கி vlog பார்த்தீங்கன்னா cooking vlog தான் பார்க்க போகிறோம். காலையில் பார்த்தீங்கன்னா அப்பா கொஞ்சம் நம்ம போட்டில் மீன் வந்து பட்டு இருந்தது, அது வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அது போட்டு suraikkai kuttu வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணேன். காலையில் இந்த தொப்பி பார்த்தீங்கன்னா அப்பா போட்டுக்கு போயிட்டு வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுட்டாங்க தனியாக. அது வந்து ரெண்டு குட்டீஸுமே போட்டு போட்டு ஆளுக்கு மாற்றி மாற்றி போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. அது ஒரு காலையில் காமெடியாக இருந்துச்சு. அதான் ஒரு கிளிப்பிங்ஸாக எடுத்து கொடுத்துருந்தேன். இன்றைக்கி நம்ம போட்டில் வந்த மீன் இறால் இது தான். அடிக்கடி கிடைக்காது, எப்போயாவது ஒரு நாள் தான் இந்த மாதிரி இறால்கள்லாம் கிடைக்கும். அது எப்போதும் போல் பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு கொஞ்சம் தேவையான இறால் எல்லாமே எடுத்து வச்சுட்டாங்க பாக்ஸில். சுரைக்காய் வாங்கி பார்த்தீங்கன்னா இப்போ நாலஞ்சு நாளாக அது இறால் கிடைக்காம கூட்டு செய்யவே முடியல. சரி இன்றைக்கி இருக்கிறதோட செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுரைக்காய் எடுத்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நம்ம சாதாரணமாக அந்த கடலைப்பருப்பு போட்டு கூட்டு வைக்கிறத விட இந்த மாதிரி நீங்கள் இறால் கிடைக்கும் பொழுதெல்லாம் அந்த சுரைக்காய் கூட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது அந்த காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு எடுத்து வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பாப்பா கட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க, அவங்களால முடியலை. அப்புறம் நீங்களே கட் பண்ணுங்கம்மான்னு சொல்லிட்டு என்கிட்ட தந்துட்டாங்க. க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த மருந்துகள்லாம் வந்து அதிகமாக உட்கொள்வாங்க இல்லைங்களா, அவங்களாம் வந்து இந்த தண்ணி சத்து நிறைந்த இந்த காயை அடிக்கடி எடுத்துக்கலாம், தப்பே கிடையாது. ஏன்னா வந்து இப்போ மருந்து அதிகமாக சாப்பிடும் பொழுது அதில் உள்ள கெமிக்கல்ஸ் ஃபுல்லுமே உடம்புல அதிகமாக இருக்கும். எந்த ஒரு பொருளுமே அதிகமாக சாப்பிட மாட்டாங்க விரும்பி, வாயெல்லாம் கசக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த நீர் சத்துக்கள் நிறைந்த காயை நம்ம வந்து எடுத்துக்கும் பொழுது உடலில் உள்ள கழிவுகள் எல்லாமே வந்து அந்த தண்ணீரோடையே வெளியாகிரும். அதனால தான் அந்த நீர் சத்துக்கள் நிறைந்த காய்கள்லாம் அதிகமாக எடுத்துக்கணும்னு சொல்கிறது. அதுவும் இந்த மாதிரி நம்ம தேங்காய் பால், நான் அன்றைக்கி தேங்காய் பால் ஊற்றி தான் செய்ய போகிறேன். சுரைக்காய் கூட்டு செய்யும் பொழுது அது விரும்பாதவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன குழந்தைங்களுமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சுரைக்காய் கூட்டு, புடலங்காய் கூட்டு, அந்த மாதிரி பூசணிக்காயெல்லாம் தண்ணி சத்து நிறைந்த பொருட்கள் வந்து எல்லாருமே அதிகமாக எடுத்துக்கணும். ஏன்னா இனி வர்றது வெயில் காலம் வேறு ஆரம்பிச்சிருச்சு. இந்த சீசனில் கிடைக்கும் பொழுது காய்கள் வந்து மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கிட்டால் நம்ம உடலுக்கு நல்லது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி மதியம் ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா சுரைக்காய் கூட்டு இறால் போட்டு வச்சுட்டு கொஞ்சம் கனவா வந்து கிடச்சிருந்தது. ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி போட்டு போயிட்டு வந்து கொஞ்சம் பக்கத்து வீட்டில் வந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. அதை சிம்பிளாக வச்சிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன் மசாலாக்கள்லாம் போட்டு. இப்போ நம்ம வந்து சுரைக்காய் செய்ய ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிட்டு பாத்திரம் நல்லா சூடான பிறகு நம்ம வந்து கடுகு கொஞ்சம் அதில் சேர்த்துக்கலாம்.
கடுகு நல்லா பொரிஞ்சதோட கொஞ்சம் தேவையான அளவுக்கு வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் அளவு பல்லாரி எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்னதாக. அதன் கூட ரெண்டு பச்சை மிளகாயையும் நம்ம நீள் வாக்கில் கட் பண்ணி கொஞ்சம் தேவையான கருவேப்பிலை போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பும் அதை கூட சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு நம்ம தேவையான அளவுக்கு இறாலையும் போட்டு நல்லா அந்த எண்ணெயிலே கிண்டி விட்டுக்கலாம். எப்போதுமே இறால் அந்த எண்ணெயோடு சேர்த்து வளர்க்கும் வதக்கும் பொழுது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக கிடைக்கும். மசாலாக்கெல்லாம் போட்ட பிறகு நம்ம சேர்க்குறத விட இந்த மாதிரி எண்ணெயில் ஃபஸ்ட்டே நீங்கள் வதக்கி பாருங்கள், வாசனும் நல்லாயிருக்கும். அதன் பிறகு கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருந்த சுரைக்காயெல்லாம் நல்லா எல்லாத்தையும் எடு தண்ணி வடிகட்டி போட்டுக்கிட்டேன். நல்லா தண்ணி வடிகட்டிட்டு போட்டுக்கலாம். ஏன்னா வந்து நீர் சத்து நிறைந்த காயினுங்கிறதுனால அடிக்கடி தண்ணீர் விட்டுக்கிட்டே இருக்கும். தண்ணீர் வடிகட்டி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா அந்த எல்லா வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் ஒன்றோட ஒன்று வர அளவுக்கு வந்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெயிலே நல்லா பாதி அளவுக்கு வந்து வெந்துருச்சு. நம்ம ஒரு மூடி ஒன்று போட்டுக்கலாம். இடையில பார்த்திங்கன்னா தம்பி முழிச்சிட்டாங்க. தூங்க வச்சுட்டு தான் சமைக்க ஆரம்பித்தேன். அப்புறம் வந்து பாப்பா ஆட்டி விட்டுட்டு இருந்தாங்க தொட்டியை. அப்புறம் அவங்களுக்கு விளையாட்டு ஜாமான்லாம் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு மறுபடி சமைக்க வந்து ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணீர் விட்டு சின்ன காயாக இருக்கிறதுனால மீடியம் சைஸ் அளவுக்கு தான் இருக்குது. நம்ம பெரிய காய்ங்கிற பொழுது இன்னும் நல்லா தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து நல்லா புழிஞ்சு விட்டுட்டு தான் நம்ம போடணும் சுரைக்காயை போடும்போது. இப்போ மசாலா பொருட்கள் பார்த்திங்கன்னா ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் திருவி அதில் வந்து கொஞ்சம் ஜீரகம், சோம்பு, மஞ்சள் மிளகாய் போட்டு நல்லா சாஃப்டாக அரைச்சி அதில் வந்து நம்ம விட்டுடலாம். கொஞ்சம் கொ பொட்டுக்கடலை அதில் வச்சுக்கோங்க இந்த தேங்காய் கூட. ஏன்னா வந்து சுரைக்காயை அதிகமாக தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும்போது இந்த பொட்டுக்கடலை நம்ம போடோம்னா அந்த திக்னஸ்ஸு கொஞ்சம் கிடைக்கும். அதனால தான் அந்த கொ கொஞ்சமாக சேர்த்துக்கிறது. தேங்காய், ஜீரகம், சோம்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதன் கூட வந்து பொட்டுக்கடலை கொஞ்சம் நல்லா நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் வந்து இந்த சுரைக்காய் கூட்டு மேலே வந்து ஊற்றிடலாம். உங்களுக்கு மஞ்சள் தூள் பத்தலைன்னா கூட நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் எனக்கு ஆசை இந்த கனவா சாப்பிடணுன்னு சொல்லிட்டு. பக்கத்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா போட்டு இன்றைக்கி வந்து கொஞ்சம் கிடச்சதுனால கொஞ்சம் தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க.
இந்த கி கனவா வந்து கிடச்சிதுன்னா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கணவாய்க்கு வந்து நம்ம தண்ணிலாம் அதிகமாக ஊற்ற வேணாம், தண்ணி விடும் இந்த கனவா. அதனால் வந்து நல்லா பிழிஞ்சிட்டு நம்ம மசாலா போட்டு ஒரு எண்ணெய் லைட்டாக எண்ணெய் விட்டு மட்டும் போட்டால் வதக்குனா சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக. யார் யாரெல்லாம் இந்த கனவா பார்த்துருக்குறீங்க, சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதாரண ஒரு சுடுகஞ்சி கூட வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லலாம். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த கனவா. மேக்ஸிமம் இந்த கனவா வந்து அதிகமாக கிடைக்காது. ஆனால் இன்றைக்கி ஏதோ அவங்க வந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. நான் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் குழம்பு மசாலா தூளை போட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு நல்லா வந்து பெரட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணீர் விட்டு அந்த சுரைக்காய் கூட்டு நல்லா வந்து வெந்துருச்சு. ஒரு குருமா ஸ்டேஜ் மாதிரிக்கு வச்சு நம்ம ஒரு சாதம் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக எந்த ஒரு நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே செய்யலாம். அதிகமான பொருட்கள்லாம் இதுக்கு தேவைப்படாது. இறால் கிடைச்சதுன்னா அதனோட போட்டு சுரைக்காய் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அதன் பிறகு கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா காஞ்ச பிறகு அந்த கனவா மசாலா கூட புரட்டி வச்சிருந்ததையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். அந்த சுரைக்காய் கூட்டுக்கும் அந்த கனவா பொரிச்சதுக்கும் ரொம்ப அன்றைக்கி சாப்பாடு சூப்பராக இருந்ததுன்னே சொல்லலாம். இதுக்கு எந்த ஒரு தக்காளி வெங்காயம்லாம் போடணும்னு வேணாம். லைட்டாக ஒரு எண்ணெய் விட்டு நம்ம வந்து வதக்கிக்க வேண்டியதான். இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்ததோடு நம்ம வந்து இறக்கிக்கலாம். நம்ம சாதத்தோடு வச்சு பிசைஞ்சு சாப்பிடணும்னா ரொம்ப அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா. பாப்பா கொஞ்சம் கேட்டிருந்தாங்க, அம்மா சமைக்கும் பொழுதே எனக்கு கொஞ்சம் எடுத்து தாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு தட்டில் சின்ன கொஞ்சமாக வந்து பாப்பாவுக்கு எடுத்துக்கிட்டு இன்றைக்கி ஒரு மூணு முட்டை அளவுக்கு வந்து வேக வச்சுட்டேன். நம்ம மதியம் சாப்பிட தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு. பாப்பாவுக்கு கொடுத்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமான்னு சொல்லிட்டு சாப்பிட்டாங்க. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சே வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் முடிஞ்சால் கொடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அப்போ தான் நிறைய வீடியோஸ் போட எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். என்னுடைய வீடியோ பார்க்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.